எனது அண்ணனை கொலை செய்தது மட்டுமல்லாமல் என்னையும் ஜெயபால் மற்றும் Armstrong ஆதரவாளர்கள் மிரட்டியதால் எனது மனைவி என்னை பிரிந்து சென்று விட்டார். இப்போது எனக்கு அண்ணனும் இல்லை, மனைவியும் இல்லை. இதனால் அவர்கள் என்னை கொல்வதற்கு முன்பாக அவரை கொன்றுவிட திட்டமிட்டேன். அதற்காக தென்னரசு கொலை வழக்கில் என்னோடு சிறையில் இருந்தவர்கள் என் அண்ணன் சுரேஷின் கிளப்பில் பணியாற்றும் ஊழியர்கள் மற்றும் ஆதரவாளர்களோடு சேர்ந்து கொலை செய்தேன். இவை Armstrong கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி புன்னை பாலா கொடுத்த வாக்குமூலம். ஜூலை 5ஆம் தேதி இரவு 7 மணி அளவில் பெரம்பூரில் தனது புது வீட்டின் கட்டுமான பணிகளை பார்வையிட்டுக் கொண்டு நின்றவரை ஸ்விக்கி ஜொமேட்டோ டெலிவரி ஊழியர்களின் உடை அணிந்து 3 பைக்குகளில் வந்த 6 பேர் கொண்ட கும்பல் கவனத்தை திசை திருப்ப பின்புறமாக இருந்து இடது பக்க கழுத்தில் வெட்டி உள்ளனர். Armstrong குத்துச்சண்டை தெரிந்தவர் என்பதால் அவர் எதிர்த்தாக்குதல் செய்யாத வகையில் திட்டமிட்டு தாக்கியிருக்கின்றனர். கழுத்தில் வெட்டப்பட்டு அக்கம் பக்கம் திரும்பி பார்த்தவரை கணுக்காலில் வெட்டி நிலைகுலைய வைத்திருக்கின்றனர். பின்னர் அந்த கும்பல் நடத்திய தாக்குதலில் இடது கழுத்தின் மேல் பகுதி, காது, இடது சுண்டு விரல் ஆகியவை துண்டாகி இருக்கிறது. அரிவாள் வெட்டுக்கு தப்பினால் வெடிகுண்டு வீசிக் கொல்வது என்று ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு பக்கா பிளானுடன் வந்த அந்த கும்பல் யார்? இந்த கொலைவெறி தாக்குதலுக்கு என்ன காரணம்? பாலாவின் வாக்குமூலத்தில் இடம்பெற்றிருக்கும் தென்னரசு யார்? அவருக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன தொடர்பு? இந்த கேள்விகளுக்கான விடையறிய 2000ஆம் ஆண்டை நோக்கி பார்க்க வேண்டும். சென்னையில் ரவுடிசம் மேலோங்கி வந்த காலம் அது. அக்காலகட்டத்தில் சென்னையை கலக்கி வந்த பிரபல ரவுடி நாயுடுவின் வழக்கரமாக வலம் வந்தனர் தென்னரசு, Armstrong மற்றும் பாம் சரவணன். இந்த நிலையில்தான் ரவுடி ஆற்காடு சுரேஷ் கும்பல் நாயுடுவை கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் கதிகலங்கி போன மூவரும் ஆற்காடு சுரேஷை கொலை செய்ய பல திட்டங்களை வகுத்து வந்ததாகவும், ஆனால் அம்முயற்சிகள் எதுவும் வெற்றி பெறாததை அடுத்து மூவரின் வழிகளும் பிரிந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் 2007இல் தேசிய கட்சியான பகுஜன் சமாஜில் தன்னை இணைத்துக் கொண்டார் Armstrong. அடுத்த ஆண்டே பகுஜன் சமாஜின் தமிழ்நாடு மாநில தலைவரானவர் முழு நேர அரசியல்வாதியாக செயல்பட தொடங்கினார். இந்த நிலையில் திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வர பல்கலைக்கழகத்தில் 2009இல் LLB பட்டம் பெற்றார் Armstrong. தொடர்ந்து தன்னை போலவே தனது பகுதியில் உள்ள இளைஞர்களும் அதிகமாக சட்டம் பயில வேண்டும் என்பதற்காக ஆண்டுக்கு 100க்கும் அதிகமான இளைஞர்களுக்கு சட்டம் பயில வழிவகைகள் செய்து கொடுத்து வந்தார். இவை ஒரு பக்கம் இருந்தாலும் கூடவே பல கட்ட பஞ்சாயத்துகளில் அவர் ஈடுபட ஆரம்பித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் மீண்டும் ஆற்காடு சுரேஷை கொலை செய்ய தென்னரசுவும் அவரது அண்ணன் பாம் சரவணனும் திட்டம் தீட்ட அவர்களுக்கு Armstrong அடைக்கலம் கொடுத்து வந்ததோடு பண உதவிகள் செய்து கொடுத்து வந்ததாகவும் குற்றஞ்சாட்டப்படுகிறது. இந்நிலையில் தனக்கு எதிராக நடக்கும் இந்த கொலை முயற்சியை ஆற்காடு சுரேஷ் கும்பல் தெரிந்து கொண்டதுதான் கடந்த 2015ஆம் ஆண்டு நடந்தேறிய தென்னரசின் கொலைக்கு காரணம் எனவும் சொல்லப்படுகிறது. 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி 5ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் கூட்ரோடு அருகே தென்னரசின் குடும்பத்தினர் கண்முன்னே அவரை ஒரு கும்பல் துடிக்க துடிக்க வெட்டி கொன்ற விவகாரம் அப்போது பெரும் அதிர்வலைகளை கிளப்பியிருந்தது. இந்த விவகாரம் ஆம்ஸ்ட்ராங்குக்கு பெரும் மனவலியை கொடுத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே கடந்த ஆண்டு ஆருத்ரா கோல்டு நிறுவன பண மோசடி வழக்கில் ஆற்காடு சுரேஷின் பெயரும் அடிபட்டது. அவ்வழக்கில் பாதிக்கப்பட்டோருக்காக வாதாடி பணத்தை திரும்ப பெற்றுக் கொடுத்தார் Armstrong. இதனால் ஏற்கனவே இருவருக்கும் இடையே இருந்த மோதல் இவ்விவகாரத்திற்கு பிறகு மேலும் அதிகமானதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் Armstrong ஒத்தைக்கண்ணு ஜெயபாலுடன் இணைந்து ஆற்காடு சுரேஷை கொலை செய்யும் நடவடிக்கைகளில் இறங்க ஆரம்பித்ததாகவும் குற்றஞ்சாட்டப்படுகிறது. இச்சமயத்தில்தான் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி பட்டினப்பாக்கம் சர்வீஸ் சாலையில் ரவுடி மாதவனுடன் மது அருந்திக் கொண்டிருந்த ஆற்காடு சுரேஷை காரில் வந்த கும்பல் ஒன்று சரமாரியாக வெட்டி சாய்த்ததோடு தடுக்க வந்த மாதவனையும் சரமாரியாக வெட்டிய சம்பவம் அதிர்வலைகளை கிளப்பியது. இச்சம்பவத்தில் சுரேஷ் மரணமடைய வெட்டுக்காயங்களுடன் உயிர் தப்பினார் மாதவன். இவ்வழக்கில் ஒற்றைக்கண் ஜெயபால், அதிமுக நிர்வாகி கென்னடி உட்பட 13 பேர் கைது செய்யப்பட்டனர். ஆனால் அடுத்த 5 மாதத்தில் சுரேஷ் கொலையில் சாட்சியாக இருந்த மாதவன் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இக்கொலைக்கு பின் Armstrong இருப்பதாக ஆற்காடு சுரேஷின் சகோதரரான ரவுடி புன்னை பாலாவின் தரப்பு சந்தேகிக்க தொடங்கியதாகவும் கூறப்படுகிறது. அதோடு புன்னை பாலா கொடுத்த வாக்குமூலத்தில் ஜெயபால் மற்றும் Armstrong கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறியிருக்கிறார். இதனால்தான் Armstrongஐ கொலை செய்ய முடிவெடுத்ததாகவும் ஆட்டோ ஓட்டுநராக வேலை செய்து வந்த ரவுடியான திருமலையிடம் Armstrongஐ கண்காணிக்க சொல்லியதாகவும் விசாரணையில் பாலா கூறியிருக்கிறார். தொடர்ந்து ஒரு வாரம் Armstrongஐ கண்காணித்த திருமலை பாலாவுக்கு தரவுகளை கொடுக்க கொலைக்கான ஸ்கெட்சை போட்டிருக்கிறது பாலா கும்பல். அதன்படியே சரியான சந்தர்ப்பத்துக்கு காத்திருந்து Armstrongஐ சாய்த்திருக்கின்றனர். இந்நிலையில் Armstrongஇன் கொலையில் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது என்ற விமர்சனங்களும் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யுங்கள் என்ற பேச்சுகளும் அரசியல் வட்டாரத்தில் ஒலிக்கும் வேளையில் காவல்துறை 8 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது.